Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இறுதி இரண்டாவது சூரிய கிரகணமானது இன்னும் சற்று மணி நேரத்தில் நடக்க போகுது. கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நாள் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து விடணும். அப்போ தான் குடும்பத்துக்கு வர இருக்கக்கூடிய தோஷம் முற்றிலும் விலகிவிடும். அப்படி என்ன பெண்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு சில தாள்களை ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வாக கருதப்படலை, வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுது. ஒவ்வொரு வருடமும் 4 கிரகணங்கள் நடக்கும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். அந்த வகையில் இது 2024 ஆண்டு பிறந்து 3 கிரகணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது 2 சந்திர கிரகணம் நடந்துருச்சு, ஒரு சூரிய கிரகணம் நடந்துருச்சு. இப்போ அடுத்ததாக இன்று இரண்டாவது சூரிய கிரகணம், அதாவது நான்காவது கடைசி கிரகணமானது நடக்க போகுது. இன்னும் சற்று மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துவங்க போகுது. இந்த கிரகண நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய நேரப்படி இரவு தான் வந்து நடக்குது. இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி விடியற்கால 3:30 மணி வரைக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது இன்று நடக்க போகுது. இன்று கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரத்துல தான் கிரகணமானது நடக்குது. மேலும் இந்த கிரகணமானது ஒரு வலுவான கிரகணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இது நெருப்பு வளையம் போல ரிங் வடிவில் காட்சி தரும். அதனால இந்த கிரகணமானது ரொம்ப முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. மேலும் கிரகணம் இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் சூத காலம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிரகணம் நடக்கிறது வானத்தில் தான். அப்கோர்ஸ் கண்டிப்பாக நைட்டில் சூரியன் தெரியாது, அதில் பாதிப்பில்லை அப்படின்ட்டு நாம் நினைப்போம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் கதிர்வீச்சுக்களுடைய தாக்கமானது இருக்கும். அதனால் கண்டிப்பாக சூத பிரச்சனையானது ஏற்படும். அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த பரிகாரத்தை பெண்கள் நீங்கள் செய்துட்டிங்கன்னா நல்லது என்று சொல்லப்படுது. அதனால் என்ன செய்யணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் 4 மணி நேரங்களில் சூரிய கிரகணம் தொடங்க இருக்குது. இந்த சூரிய கிரகணம் புதன்கிழமை இன்று மகாலய அமாவாசையில் வந்திருக்கிறதுனால உலகில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளதாக ஜோதிடர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. இதனால் நம்மள பல பேர் மனதில் ஒரு குழப்பமானது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இந்த சூரிய கிரக தோஷத்தின் காரணமாக நம்மளுடைய வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் உள்ளவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துவிடுமோ என்று கண்டிப்பாக வந்து ஒரு பயம் இருக்கும். பயம் தேவை கிடையாது. இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து கிரகண நேரத்தில் முறையான இறை வழிபாடு செய்தாலே வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். அதனால் நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்து அதுக்கேற்ப நடந்துக்குங்க.
இப்போ கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி என்ன பண்ணுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இந்த டைம் கிரகணம் நடந்து முடிந்த பிறகு மறுநாள் வியாழக்கிழமை இந்த கிரகண கதிர்வீச்சின் தாக்கம் கட்டாயமாக பூமியில் இருந்திருக்கும். ஆகவே கிரகணம் முடிந்த பின்பு வீட்டில் இருப்பவங்க அனைவருமே வந்து வியாழக்கிழமை நாளை நாள் தலைக்கு குளித்து விட வேண்டும். காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு வேலையாக எதை செய்கிறீங்களோ இல்லையோ தலைக்கு குளித்து விட வேண்டும். அப்புறம் நீங்கள் கழட்டி போட்டிருக்கக்கூடிய அழுக்கு துணியை உடனடியாக நாளை நாள் தண்ணீரில் நனைத்து விடுங்க. நாளை நாள் அதை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. மறுநாள் வர துவக்காமல் எடுத்து வைக்க வேண்டாம். அதன் பின்பு உங்களுடைய வீட்டையும் முழுமையாக துடைத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. அமாவாசையில் வந்திருக்கக்கூடிய கிரகணம் இது. அதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் கதிர்வீச்சு தாக்கம் இருக்கும். அந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு வியாழக்கிழமை நாளை நாள் காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தலைக்கு குளிக்க வேண்டும். நீங்கள் கழட்டி போட்ட அந்த அழுக்கு துணியை நாளைக்கே உடனடியாக தண்ணீரில் நினைத்திடணும். மறுநாள் வர துவைக்காமல் இருக்கக்கூடாது. அப்புறம் உங்கள் வீட்டை வந்து சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்யக்கூடிய அந்த தண்ணீரில் கல்லுப்பு மஞ்சள் சேர்த்து சுத்தம் செய்யணும். கிரகண நேரம் முடிந்த பின்பு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவரவருடைய நிலைவாசல் இருக்குல்ல, அதாவது வீட்டு வாசல், அந்த வாசலை கூட்டி மஞ்சள் தண்ணீர் தெளித்து கோலை போட்டுடணும். அமாவாசை வந்தது அமாவாசையில் போட்டிருக்க மாட்டோம். அப்போ கண்டிப்பாக வியாழக்கிழமை நம்ம கோலம் போட்டே ஆகணும். அந்த கோலம் போடுறதுக்கு முன்னாடி வீட்டு வாசலை கூட்டி மஞ்சள் தண்ணீர் தெளித்து அதுக்கப்புறம் தான் கோலம் போடணும். அதன் பின்பு நிலைவாசல் படியில் 2 மண் அகல் விளக்குகளில் நெய் தீபம் வந்து அல்லது நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். பிறகு பூஜை அறைக்கு வந்து பூஜை பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் செய்திடணும். அப்புறம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு புதிதாக பூ வைத்து சுவாமிக்கு புதிதாக பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார நினைத்து குடும்பத்தோடு வழிபாடு செய்து கொள்ளுங்க. நாளைய வியாழக்கிழமை இதை நீங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நவராத்திரியானது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கண்டிப்பாக நாளை நாள் இதை செய்தாகிறது ரொம்ப சிறப்பு. அதன் பின்பு உங்களுடைய வீட்டின் அருகில் ஏதாவது விநாயகர் கோவில் இருந்தால் அந்த விநாயகர் கோவிலுக்கு சென்று உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அனைவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டால் போதும். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு தோஷம் தாக்கி இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். பெரிதாக எந்த பிரச்சனையும் வராது. அதனால் இந்த முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வீட்டில் நான் சொன்ன எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போகணும். அங்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெயர்களையும் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளணும். அதுதான் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டாவது முக்கியமான விஷயம். பொதுவாக நம்மளுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி சொல்லப்படுதுன்னா, கிரகணம் நடக்கும்போது அந்த கிரகணம் எந்த ராசியில் நடக்குதுன்னா கன்னி ராசியில் நடக்குது. கன்னி ராசியில் கேது, சந்திரன், சூரியன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது கிரகணமானது ஏற்படுது. இப்படி எல்லா கிரகங்களும் ஒரே ராசியில் சேர்ந்து கிரகணம் ஏற்படும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் கிரகண தோஷமானது ஏற்பட்டிருக்கும். அந்த கண்ணுக்கு தெரியாத கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான சரணடைஞ்சாவே போதும். அதனால தான் வந்து நாளை நாள் வீட்டு வேலையெல்லாம் நான் சொன்னதை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்துட்டு வாங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் கோவில் பக்கத்தில் இல்லை, கோவிலுக்கு செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க, அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்தே நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். வீட்டில் இருந்தே எப்படி செய்யணும்னா, வீட்டில் பூஜை இருக்குல்ல, அங்கே மஞ்சள் பிள்ளையாரை வெத்தலை மேலே பிடித்து வைத்துடுங்க. அப்புறம் உங்கள் குடும்பத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது என்று குடும்பத்தோடு சேர்ந்து உங்கள் பெயர்களை சொல்லி விநாயகர்கிட்ட நீங்களே வந்து அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்ளுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் கோவிலுக்கு போக முடியலன்னா சிம்பிளாக வீட்டிலையே இந்த மாதிரி பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரிந்தவர்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பிரதி செய்ய வேண்டுமோ அதை முறைப்படி செய்து கொள்ளலாம். அது நீங்கள் உங்களுடைய ஐயர்கள் வச்சு தான் வந்து பண்ண முடியும், உங்களுக்கு தெரிந்த ஐயர்கள் வச்சு. இல்லைனா அதெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம், அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்பவர்கள் நான் மேல் சொன்னபடி பிள்ளையாரை போய் வழிபாடு செய்தாவே நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் ஒரு சில கல்ச்சரஸை நம்ம ஃபாலோ பண்ணோம். அதனால தான் இந்த ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ணேன். மேலும் இனி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண தோஷத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் கிரகண தோஷமானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்த அத்தனை பேருமே இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை இன்று ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்று ஒரு நாள் நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சு இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த கிரகணத்தினால் ஏற்பட்ட எந்த ஒரு இதுவுமே வந்து உங்களை தாக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொன்ன இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இன்று நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றியும் இந்த கிரகணத்துடைய தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு பண்ண வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபர்ஸ்ட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.